ஹாய் மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள் இடம். சூப்பராக இருக்கா இடம்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கெல்லாம் வர்றதுக்கு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் வாங்க பார்க்குறதுக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்க செம்மையாக இருக்கு பாருங்க. வாங்க காய்ஸ், தள்ளி போவோம். இது ஒரு கோயில் பாருங்க, எப்படி இருக்குன்னு. இது சிவன் கோயிலுங்க. சூப்பராக இருக்குங்க அந்த கோயில். அந்த வேலை பார்த்துக்குங்க, வேலை முடியல கோயிலுக்கு. ஒரு காளி சிலை இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா உள்ள தெரியுதா உங்களுக்கு? பாருங்க காய்ஸ், எவ்வளோ சூப்பர் இருக்குன்னு பாருங்க. வேற லெவலாக இருக்குங்க. இந்த இடத்துக்குலாம் வரணுங்க, வந்து பார்க்கணும். மழை சாரல், குத்தால சாரல் வேறு விழுந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. குடு குடுன்னு இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அதில் சின்ன கிராமம் ஒன்று இருக்குது. இதுதான் வாங்க, ஒரு இடத்த ஒரு ஒரு முக்கியமான ஒன்று காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா அந்த கரையன் புத்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
கைஸ், அப்படியே கூட்டுக்குள்ளே இருக்குங்க. இப்போ தான் கட்டி எவ்வளோ ஆழத்தை கட்டிட்டு பாருங்க.
கைஸ், ராத்திரி பன்னி வந்திருக்குங்க. சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்களா எப்படி ஓண்டி போட்டுருக்காங்க பன்னி, காட்டு பன்னி. பாருங்க இந்த இடத்த பாருங்க, வேற லெவலுங்க. நீங்களும் வாங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. சில்லு சாரல், குத்தால சாரல் வேற விழுதுங்க. நச்சுன்னு இருக்கு பாருங்க இடம். தாத்தா வாங்க. இத்தனை மலை இத்தனை மலை தாண்டி வர்றது பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நிறையா இருக்குங்க மலை. ஓகே கைஸ், நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.